ஆதிகாலத்தில் பாண்டிய நாட்டின் பெருங்கிராமம் என்ற ஊரில் சிவமறையோன் என்ற அந்தணர் வாழ்ந்தார். அவருக்கு கௌரி என்ற நல்லொழுக்கமிக்க மகள். மகளுக்கு தகுந்த நல்ல பிரமசாரியை தேடி வந்த அந்தணர் ஒரு நாள் பிச்சை கேட்க வந்த பாகவத பிரமசாரியை பார்த்தார். அவன் வேதநூற் பயிற்சியும் ஒழுக்கமும் அவரை மகிழ்ச்சியடையச் செய்தது. அவரே பொருத்தம் என்று எண்ணி கௌரியை அவனுடன் மணம் செய்து அனுப்பினார். ஆனால் மணமகனின் தாய், இவன் சைவன் மகள் என்று கோபமடைந்தாள். கணவனும் கௌரியிடம் இளமையாக நடக்கவில்லை. கௌரி உள்ளத்தில் துன்பம் பெருகியது. ஒரு நாள் மாமன் மாமி வேற்றூருக்குச் சென்றிருந்தனர். அப்பொழுது ஒரு வயதான சைவ வேதியர் தள்ளாடி நடந்து பிச்சை கேட்டு வந்தார். அறைகளெல்லாம் பூட்டப்பட்டிருந்ததால் கௌரியால் உணவு அளிக்க முடியவில்லை என்று வருந்தினாள். முதியவர் சிரித்துவிட்டு, மகளே, கதவின் அருகே செல்வாயாகில் தானே திறக்கும் என்றார். அவள் சென்றதும் கதவு அதிசயமாகத்தானே திறந்தது. கௌரி இனிமையான உணவு செய்து அவருக்கு படைத்தாள். அதை உண்ட பின் அந்த முதிய வேதியர் திடீரென குழந்தையாக மாறினார். கௌரி அதிசயத்தில் உறைந்தாள். அதே சமயம் மாமி வீட்டுக்குள் வந்தாள். குழந்தை ஒருவனை கௌரி தாலாட்டிக் கொண்டிருப்பதை பார்த்து கோபத்தில் இருவரையும் வீட்டிலிருந்து விரட்டிவிட்டாள். கௌரி வெளியே வந்தவுடன் அவளும் குழந்தையும் ஒரு கணத்தில் மறைந்து விட்டனர். அடுத்த நொடியில் விண்ணில் பரமசிவபெருமான் உமையம்மையுடன் பிரகாசமாகத் தோன்றினர். இதை ஊர் மக்கள் அனைவரும் கண்டு தெய்வத்தை வணங்கினர். இது கௌரிக்கு அருளிய தெய்வ தரிசனம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண நம்முடைய Ai Tamil என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.